ونقلبهم ذات الشمال. صدق الله ومولانا العظيم. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நாம் தொழுத இந்த தராவியினுடைய தொழுகைகளை அல்லாஹ் கபூல் செய்து அருள் புரிவானாக. நாம் நோற்ற நோன்புகள், நாம் செய்த தான தர்மங்கள், எல்லா நல்லவர்களையும் அல்லாஹ் ஏற்றுக்கொள்ளப்பட்ட அமலே சாலிகாக அல்லாஹ் பதிவு செய்து அதற்குண்டான உயர்ந்த கூலியை அல்லாஹ் இம்மையிலேயும் மறுமையிலேயும் நமக்கும் நம்முடைய மக்களுக்கும் அல்லாஹ் வழங்கி அருள் புரிவானாக. கண்ணியத்திற்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, இன்றைக்கு தராவி தொழுகையில் ஓதப்பட்ட சூரத்துல் கஹ்ஃப் என்ற ஒரு அத்தியாயம் ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையிலேயும் ஃபஜ்ர் தொழுகைக்கு பின்னால் நமது பள்ளிவாசலில் ஓதப்படுகிற சூரத்துல் கஹ்ஃப், அந்த சூராவுடைய கடைசி பகுதி இன்றைய தராவியினுடைய ஆரம்ப ரக்காத்துகளில் ஓதப்பட்டது. இந்த சூரத்துல் கஹ்ஃப் என்ன சொல்கிறது என்கிற சுருக்கமான வரலாற்றை நாம் அறிய இருக்கிறோம். முதல்ல கஹ்ஃப் அப்படின்னு சொன்னா குகைவாசிகள் என்பது அதனுடைய அர்த்தம். இந்த குகைவாசிகளை குறித்து அல்லாஹ் இந்த சூறாவில் சில தெளிவுகளை அல்லாஹ் தருகிறான். இந்த தெளிவுகள் எதற்காக, ஏன் இந்த வசனம் அருளப்பட்டது, இந்த அத்தியாயத்தினுடைய நோக்கம் என்ன என்பதை குறித்து வரலாற்று ஆசிரியர்கள் சொல்லித் தருகிற போது, மதீனாவுக்கு வந்த பெருமானாரிடத்தில் மக்கத்து குறைஷிகளும் சரி, யூத பாதிரிகளும் சரி, நிறைய பாதிரியார்கள் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டார்கள், இஸ்லாமிய கொள்கைகளை அறிந்து கொண்டார்கள். அப்துல்லா இப்னு சலாம் என்ற மிகப்பெரிய பாதிரியார் பெருமானாரிடத்தில் பார்த்து சில கேள்விகளை கேட்டுவிட்டு அவர் சொன்ன வார்த்தை, உங்களுடைய முகம் பொய்யர்களுடைய முகமாக இல்லை, தெளிவாக பேசுகிறீர்கள் என்றெல்லாம் சொல்லி ஒரு மிகப்பெரிய இஸ்லாமிய புரட்சி ஏற்பட்ட போது சில பாதிரியார்கள் பெருமானாரை மடக்குவதற்காக வேண்டிய ஒரு மூன்று கேள்விகளை தூக்கிக் கொண்டு பெருமானாரிடத்திலே வந்தார்கள். இதிலே ஆச்சரியம் என்னவென்றால், இந்த மூன்று கேள்விகளுடைய சரியான பதில் தௌராத் வேதத்தில் இருக்கிறது. அதிலும் தௌராத்தை யார் மிக ஆழமாக படித்திருக்கிறார்களோ அவர்களுக்கு மட்டும்தான் இதற்குண்டான விளக்கம் தெரியும். அந்த கூடுதல் விளக்கத்தோடு பெருமானாரிடத்தில் சில கேள்விகளை கேட்டு எப்படியாவது பெருமானாரை முடக்கிவிட வேண்டும் என்று சொல்லி ஒரு பாதிரியார்களுடைய ஒரு குழு மக்காவில் இருக்கிற மோசமான ரெண்டு காபிர்கள், உக்பத்து இப்னு அபீ முஐத் என்ற ஒரு கொடிய காபிரும் நதுர் இப்னு ஹாரிஸ் என்ற கடுமையான கொடூரமான குணம் படைத்த இந்த இரண்டு பேருடைய தூண்டுதலால் இவர்களுடைய செலவில் பாதிரியார்கள் அழைக்கப்பட்டு இந்த மூன்று கேள்வி தொகுக்கப்பட்டு ஒரு பெரும் கொண்ட கூட்டம் பெருமானாருக்கு முன்னால் வந்து இந்த மூன்று கேள்விகளை கேட்டார்கள். அதிலே முதல் கேள்வி, நபியே ரூஹ் எங்கே இருக்கிறது என்பது ஒரு கேள்வி. இரண்டாவது கேள்வி, இன்றைக்கு ஓதப்பட்ட வசனத்தினுடைய குகைவாசிகள். தௌராத் வேதங்களிலேயும் எங்களுடைய மதத்திற்குள்ளேயும் குகைவாசிகளை குறித்து கடுமையான கருத்து வேறுபாடு இருக்கிறது. குகைவாசிகள் எந்த காலத்தை சார்ந்தவர்கள், அந்த நாட்டினுடைய அரசர் பெயர் என்ன, எத்தனை பேர் குகையிலே போய் ஒதுங்கினார்கள், ஏன் ஒதுங்கினார்கள் என்ற ஒரு ஒட்டுமொத்த கேள்வியையும் சுருக்கி ஒரு கேள்வியாக மூன்றாவது அவர்கள் கேட்ட கேள்வி, துல்கர்னைன் என்பவர் யார்? இந்த மூன்று கேள்விகளை தூக்கி கொண்டு பெருமானாரிடத்திலே வந்து சொன்னார்கள். நான் ஆரம்பத்திலேயே சொன்னதை போல, ஒரு 2-3 நாளைக்கு முன்பு பயானில் சொன்னதை போல, இரண்டு கேள்விகளுக்கு பதில் சொல்ல வேண்டும், ஒரு கேள்விக்கு பதில் தெரியாது என்று சொல்ல வேண்டும். தெரியாது என்று சொன்னாதான் அது சரியான பதில். அப்படிப்பட்ட மூன்று கேள்வி. ஒன்று உயிர் சம்பந்தமானது, இரண்டாவது குகைவாசிகள் சம்பந்தமானது, மூன்றாவது துல்கர்னைன் சம்பந்தமானது. வந்து எல்லா சஹாபாக்கள் இருக்க பெரும் கொண்ட யூத பாதிரியார்களுடைய ஒரு குழு வந்து பெருமானாரை சுற்றி வளைத்துக் கொண்டு அவர்கள் வைத்த கோரிக்கை இதுதான்: நீங்கள் இதற்கு பதில் சொல்லிவிட்டால் நாங்கள் இஸ்லாத்தை ஏற்கிறோம், ஆனால் ஒரு நிபந்தனை, எல்லாவற்றிற்கும் பதில் தெளிவாக இருக்க வேண்டும் என்று சொன்ன போது நாயகம் சொன்னார்கள், நீங்கள் வாக்கு மாற மாட்டீர்கள் என்று நான் நம்பிக்கை வைக்கிறேன், தாராளமாக கேள்விகளை கேளுங்கள். கேள்விகளை சரமாரியாக கேட்டார்கள். உயிரை குறித்து கேட்டார்கள். அடுத்து இந்த குகைவாசிகளை குறித்து கேட்டார்கள். இந்த குகைவாசிகள் யார், எந்த காலத்தில் வாழ்ந்தார்கள், எத்தனை பேர் குகைக்குள்ளே போனார்கள், ஏன் போனார்கள், எத்தனை காலம் குகையிலே தங்கினார்கள், அதற்கு பிறகு வந்து என்ன நடந்தது, எல்லாவற்றையும் விலாவரியாக கேட்டார்கள். நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேள்விகளை எல்லாம் உள்வாங்கியதற்கு பிறகு பதில் சொல்வதற்கு தயாராக ஆன போது அல்லாஹ் இந்த அத்தியாயத்தை இறக்கி வைத்தார். இன்றைக்கு ஓதப்பட்ட தராவீயில் ஓதப்பட்ட சூரத்துல் கஹ்ஃப் இறக்கி வைக்கப்பட்டது. என்ன வித்தியாசம், என்ன சிறப்பு என்றால், இந்த அத்தியாயத்தை அல்லாஹ் மொத்தமாக அல்லாஹ் இறக்கி வைக்கிறார். விட்டு விட்டாக இல்லாமல் மொத்தமாக இந்த வசனம், இந்த அத்தியாயம் இறக்கப்படுகிறது. இரண்டாவது ஒரு கூடுதல் சிறப்பு, இந்த வசனம் இறக்கி வைக்கப்படுகிற போது மலக்குமார்கள் பெருநாள் கொண்டாடுவதை போல 70,000 மலக்குமார்கள் வானத்திலிருந்து சாறை சாறையாக வந்து ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் வஹியை கொண்டு வருவதற்கு முன்பு அந்த மலக்குமார்கள்லாம் புடை சூழ நின்று ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாத்தை வரவேற்ற போது நாயகம் ஆச்சரியப்பட்டார்கள். எப்போதுமே வஹி கொண்டு வருகிற போது ஜிப்ரீல் மட்டும் தானே வருவார், இன்றைக்கென்ன 70,000 மலக்குமார்கள் என்று கேட்க ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் சொன்னார்கள், அல்லாஹ்வுடைய நபியே, இந்த வசனத்தில் அல்லாஹ் சில மேன்மைகளை அல்லாஹ் வைத்திருக்கிறார். இந்த அத்தியாயம் என்பது பரக்கத்தான அத்தியாயம் என்று ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் விளக்கம் கொடுக்க அதை உள்வாங்கிய பெருமானார் அந்த அத்தியாயத்தை முழுமையாக வாங்கிக் கொண்டார்கள். இந்த அத்தியாயத்தினுடைய சிறப்பு, மூன்றாவது ஒரு முக்கியமான சிறப்பு, இந்த வசனத்தினுடைய முதல் எழுத்தே அல்ஹம்துலில்லாஹ் என்று இந்த வசனம் ஆரம்பிக்கிறது. அல்ஹம்துலில்லாஹ் இல்லதி அன்ஸலா அலா அப்திஹில் கிதாப் என்று இந்த பெரிய அத்தியாயம், அந்த அத்தியாயத்தினுடைய முதல் வசனம், முதல் எழுத்தே அல்ஹம்துலில்லாஹ் என்று இந்த வசனம் ஆரம்பிக்கிறது. அதற்கு காரணம் என்ன? குர்ஆனுடைய விரிவுரையாளர்கள் சொல்கிறார்கள், பாதிரியார்களுடைய கடைசி கட்ட போராட்டம் இந்த அத்தியாயத்தோடு தோல்வியுற்று இனிமேல் கேள்விகளை தூக்கி கொண்டு வர மாட்டார்கள் என்கிற ஒரு புகழுக்குரிய செய்தியாக அல்லாஹ் இந்த அத்தியாயத்தை அல்ஹம்துலில்லாஹ் என்று சொல்லி அல்லாஹ் இந்த அத்தியாயத்தை ஆரம்பிக்கிறார். மலக்குமார்கள் புடை சூழ அல்ஹம்துலில்லாஹ் என்று சொல்லப்பட்டு இந்த அத்தியாயத்திற்கு பின்னால் பெரும் கொண்ட ஒரு படை இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டது. அதனால் தான் நாயகம் சொன்னார்கள், இந்த அத்தியாயத்தை அடிக்கடி நீங்கள் ஓதிக்கொள்ளுங்கள், இந்த அத்தியாயத்தை வெள்ளிக்கிழமையில் ஓதிக்கொள்ளுங்கள். இந்த அத்தியாயத்தை ஓதிக்கொண்டால் தஜ்ஜாலுடைய எந்த பாதிப்பும் நமக்கு வராது, ஷைத்தான்களுடைய எந்த மனக்குழப்பமும் ஏற்படாது. ஒரு ஜுமாவிலிருந்து அடுத்த ஜுமா வரை அல்லாஹ்வுடைய பாதுகாப்புக்கு கீழே நீங்கள் இருக்கிறீர்கள் என்றெல்லாம் பெருமானார் இந்த வசனத்திற்கு சிறப்புகளை சொல்லி தந்தார்கள். நாம் வரலாற்றிற்கு வருவோம். குகைவாசிகள் சம்பந்தமாக கேட்ட எல்லா கேள்விகளுக்கும் நாயகம் தெல்ல தெளிவாக பதிலளித்தார்கள். வந்த அந்த காவியர்கள், பாதிரியார்கள் இரவு பெருமானார் தங்க சொன்னார்கள். தங்கிவிட்டு அடுத்த நாள் பெருமானார் சொன்னார்கள், ஒட்டுமொத்த மதீனாவில் இருக்கிற எல்லா பாதிரியார்களையும் ஒன்று திரட்டுங்கள் என்று சொல்லி அனுப்பினார்கள். வந்த பாதிரியார்களோடு எல்லோரும் ஒன்று சேர்க்கப்பட்டார்கள். சேர்க்கப்பட்டு இந்த வசனத்தை பெருமானார் ஓதி காட்டினார்கள். சயக்கூலூன சலாசத்து ராபியும் கல்புஹும் வ ஹம்சத்துன் சாதிசுஹும் கல்புஹும் என்கிற இந்த வசனத்தை குகைவாசிகள் யார் தெரியுமா என்று ஆரம்பித்த பெருமானார், இதில் ஆச்சரியம் என்னவென்றால், யாரை காசு கொடுத்து ஒரு பெரிய பாதிரியாரை அவர்கள் வரவழைத்தார்களோ அவர் போகிற போது சொன்ன வார்த்தை காபிர்களுக்கு மிகப்பெரிய சங்கடமாகிவிட்டது. போகிற போது அவர் சொன்னார், உங்களை பொய்யர் என்று சொல்லி என்னை காசு கொடுத்து அழைத்து வந்தார்கள், ஆனால் உண்மையான நபி என்பது இவர்களின் மூலமாக நான் தெரிந்து கொண்டேன் என்று சொல்லிவிட்டு, நீங்கள் ஒருபோதும் பொய்யர் அல்ல, இப்போது நான் இஸ்லாத்தை ஏற்றால் இவர்களுக்கு துரோகம் செய்த கணக்கில் வந்துவிடும், நான் என்னுடைய ஊருக்கு சென்று உங்களை குறித்து சொல்லி ஒரு பெரும் கூட்டத்தை திரட்டி கொண்டு இஸ்லாத்தை தழுவ வருகிறேன் என்று சொல்லி அந்த பாதிரியார் சென்றார். காரணம் என்ன? பெருமானார் என்ன விளக்கம் அளித்தார்கள்? பெருமானார் அழகாக சொன்னார்கள், குகை வாசிகளை குறித்து கேட்கிறீர்கள், பாதிரிமார்களே தெரிந்து கொள்ளுங்கள், குகை வாசிகள் என்பவர்கள் தக்கியூஸ் என்ற ஒரு ரோம் நாட்டினுடைய ஒரு ஆட்சியாளர், மிக மோசமான ஆட்சியாளர், அவனுக்கு பெயர் தக்கியூஸ் என்பது. பெருமானார் விளக்கினார்கள், தக்கியூஸ் நெருப்பை வணங்கக்கூடிய மிகப்பெரிய சிலை வணங்கி எப்போதுமே அந்த வணக்க வழிபாடுகளின் மீது தொடர்ந்து தான் மட்டுமல்ல தான் சார்ந்திருக்கிற சமூகத்தையும் அந்த சிலை வழிபாட்டுக்கு பக்கம் கொண்டு சென்று கொண்டே இருப்பவன். அங்கே இருக்கிற மக்களுக்கு அதுதான் கடவுள் என்று சொல்லி அந்த மக்களை நம்ப வைத்துக் கொண்டிருந்தான். அப்படி இருந்த போது தக்கியூசுக்கு எதிராக ஒரு 7 வாலிபர்கள் ஒன்று சேர்ந்து அந்த மன்னனிடம் பேச்சுவார்த்தை நடத்தினார்கள். நீ செய்வது தவறு, நீ சொல்லுகிற கடவுள் அது கடவுள் அல்ல, சூரியனோ நெருப்போ சந்திரனோ நீ யாரை கடவுள் என்று அடையாளப்படுத்துகிறாயோ அது எல்லாமே படைப்பினங்கள், அவைகளெல்லாம் வெறும் கற்கள். அந்த கற்களுக்கு முன்னால் கொண்டு போய் ஏதேனும் ஒரு இனிப்பு பொருளை வைத்து அந்த பொருளை அதனால் பாதுகாக்க முடியுமா என்று சொன்னால் அந்த கற்களால் பாதுகாக்க முடியாது என்றெல்லாம் ஈமானிய கருத்துக்களை அந்த தக்கியூஸ் மன்னனுக்கு எதிராக கடுமையாக முன்வைத்த போது அந்த தக்கியூஸ் மன்னன் இந்த 7 பேருடைய குடும்பத்தை அழைத்தார். அழைத்து சொன்னார், உங்களுக்கு கால அவகாசம் தருகிறேன், என்னுடைய கொள்கையை ஏற்றுக்கொள்ளுங்கள், இல்லாவிட்டால் உங்களுடைய தலைகளை தனியாக துண்டாக ஆக்கி விடுவேன் என்று குடும்பத்தாருக்கு எச்சரிக்கை செய்தார். வந்த குடும்பத்தார்கள் பயந்து அலறினார்கள். அந்த மக்களிடம் பேசினார்கள், தன்னுடைய இளைய மக்களிடம், தயவு செய்து உயிர் வேண்டுமா அல்லது உங்களுக்கு கொள்கை வேண்டுமா என்றெல்லாம் பெற்றோர் பயமுறுத்த அல்லாஹ் அழகான விளக்கத்தை இந்த வசனத்தில் இடையில் ஒரு சின்ன விளக்கத்தையும் அல்லாஹ் சொல்லித் தருகிறார். அந்த வாலிபர்கள் இஸ்லாத்திற்காக எப்படியெல்லாம் தியாகம் செய்தார்கள் என்கிற வீர வரலாறு இந்த வரலாற்றிற்கு உள்ளுக்குள்ளே இருக்கிறது. அந்த 7 பேரும் சேர்ந்து பேசினார்கள், நமக்கு அல்லாஹ் நல்ல புத்தியை தந்திருக்கிறார், இவர்களெல்லாம் சிலை வணக்கத்திலே இருக்கிறார்கள், நாம் ஒன்று செய்வோம், இவர்களை விட்டும் நாம் தனியாக ஒதுங்கி விடலாம் என்று சொல்லி 7 பேரும் சேர்ந்து அந்த ஊரை விட்டும் ஒதுங்கி அந்த ஊருக்கு வெளியிலே இருக்கிற ஒரு பெரிய மலைக்கு போய் தஞ்சம் அடைந்தார்கள். போகிற போது நாயையும் அழைத்துக் கொண்டு சென்றார்கள். அந்த காலத்தில் நாய் என்பது தடை செய்யப்பட்ட பிராணி அல்ல. எனவே நாயையும் அழைத்து சென்றார்கள். 7 பேர் அவர்களோடு சேர்த்து ஒரு நாய், இப்படி மொத்தமாக போய் அந்த குகைக்குள்ளே போய் தங்கினார்கள். ஒரு நேரம் சாப்பிட்டார்கள், இரண்டாவது நேரம் சாப்பிட்டார்கள், அப்படியே படுத்து உறங்கினார்கள். உறங்கிய உறக்கம் எத்தனை ஆண்டுகள் உறங்கினார்கள்? எல்லா வேதங்களிலேயும் இருக்கிறது. 309 ஆண்டுகள் அந்த குகையிலே உறங்கினார்கள். ஒரு ஆண்டு இரண்டு ஆண்டு அல்ல, 309 ஆண்டுகள் அந்த குகையிலேயே உறங்கினார்கள். குர்ஆனுடைய நேரடியான வார்த்தை. இதை நம்ப வேண்டியது நமக்கு ஈமானுக்கான ஒரு மிக முக்கியமான விஷயம். பெருமானார் சொன்னார்கள், 309 ஆண்டு காலம் அவர்கள் அந்த குகைக்குள்ளே தங்கினார்கள். தங்கி 309 ஆண்டு காலம் தூங்கி எழுந்த போது அவர்களுக்கு பசி ஏற்பட்டது. பசி ஏற்பட்டு அவர் கையிலே இருந்த சில காசு பணங்களை, சில தங்க வெள்ளி காசுகளை எடுத்து அவர்களில் ஒருவர் சொன்னார், நாம போய் யாராவது ஒருத்தர் போய் ஒரு உணவை வாங்கி கொண்டு வரலாம், ஊருக்குள்ள போய் ஏதேனும் உணவு வாங்கிட்டு வரலாம் என்று சொல்லி ஒருவர் ஊருக்கு போனார். கையில் இருந்த அந்த தங்க வெள்ளி காசுகளை எடுத்துக்கொண்டு போனார். அந்த காசுகளை ஊர் மக்கள் பார்த்த போது மிரட்சி அடைந்தார்கள். இது எந்த ஊர் காசு என்றெல்லாம் கேட்க அவர்கள் சொன்னார்கள், இதே ஊருடைய காசுதான் என்று சொன்ன போது ஊர் மக்கள் ஒன்றாக சூழ்ந்து கொண்டார்கள். இது பண்டைய காலத்தினுடைய காசு பணம் என்று சொல்லி அவர்களை சூழ்ந்து கொண்டு அவர்கள் தங்கியிருந்த கூடாரத்திற்கு, குகைக்கு வந்தார்கள். வந்தபோது வெளியில் போய்விட்டு வந்தவர் அந்த குகை வாசிகளை பார்த்து கேட்ட கேள்வி குர்ஆனில் இருக்கிறது. கம் லபிஸ்தோ, உள்ளே வந்தவர் கேட்டார், நாம எவ்வளவு நேரம் தூங்கணும்னு கேட்டார். உடனே அந்த 7 பேர்ல உள்ள இருந்த ஒருத்தர் சொன்னார், அநேகமாக காலையிலிருந்து இரவு வரை தூங்கி இருக்கலாம், ஒரு நாளில் பாதி நேரம் நாம் தூங்கி இருக்கலாம். இன்னொருத்தர் சொன்னார், இல்லை இல்லை, ஒரு நாள் அளவிற்கு நாம் தூங்கி இருக்கிறோம் என்று சொன்ன போது கடைக்கு போயிட்டு வந்தவர் சொன்னார், வெளியில் ஒரு பெரும் கூட்டம் இருக்கிறது, அவர்கள் இப்போது பதில் சொல்வார்கள் என்று சொல்லி அந்த கூட்டத்தாரை உள்ளே விட்டார். வந்து விசாரித்த போதுதான் அவர்களுக்கு தெரிகிறது, அல்லாஹ் அவர்களை 309 ஆண்டுகள் அந்த குகையிலேயே அல்லாஹ் தூங்க வைத்தான். அது எப்படி தூங்க வைத்தான் என்ற அந்த வரலாற்றையும் அறிவியல் காரணத்தையும் அல்லாஹ் குர்ஆனிலேயே சொல்லித் தருகிறார். அதுதான் பெரிய ஆச்சரியம். வனுகல்லிபுஹும் தாத்தல் யமீனி வதாத்த ஷிமால், அவர்களை கொஞ்சம் கொஞ்சமாக நாம் புரட்டி கொண்டே இருந்தோம். ஒரே இடத்துல தூங்கினாங்கன்னா மண்டு மக்கி அவர்களை உள்ளே இழுத்து விடும். அவர்களை நாம் புரட்டி கொண்டே இருந்தோம். இது முதல் ஆச்சரியம். இரண்டாவது, வெளியிலே பார்ப்பதற்கு கண் விழித்ததை போல இருப்பார்கள், ஆனால் உள்ளுக்குள்ளே தூக்கத்திலே இருப்பார்கள். சில பேர் பார்த்தா தெரியும், தூங்குற மாதிரி வெளி முடிச்சிருக்கிற மாதிரி இருக்கும், ஆனா நல்ல ஆழ்ந்த தூக்கத்தில் இருப்பாங்க. அந்த மாதிரி அல்லாஹ் இந்த குகை வாசிகளை நன்றாக ஆழ்ந்த உறக்கம், ஆனால் வெளியில பார்த்தா அவர்களுக்கு கண் விழித்ததை போல இருக்கும். அடுத்த மூணாவது பெரிய ஆச்சரியம் என்னன்னா, அவங்க இருக்கிற அந்த குகையில சூரிய ஒளி படாத மாதிரி அல்லாஹ் அந்த அமைப்பை அல்லாஹ் ஏற்பாடு செய்திருந்தார். அதற்கடுத்து பெரிய ஆச்சரியம் என்னன்னா, பெருமானார் இந்த எல்லாவற்றையும் விளக்கினார்கள். நாயகம் சொன்னார்கள், அவர்கள் அணிந்திருந்த ஆடை கூட அல்லாஹ் மக்காமல் அல்லாஹ் வைத்திருந்தார். அல்லாஹ்வுடைய பெரிய வல்லமை. அடுத்து பெரிய ஆச்சரியம், இந்த 7 பேர் தான் இவங்க இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டு அல்லாஹ்வை விளங்கி வந்தாங்க. பெரிய ஆச்சரியம்னா, இவங்க கூட வந்த நாய் இருக்குது, அதுவும் எதுவும் ஆகாமல் அதுவும் அப்படியே காலை விரித்த வண்ணம் அப்படியே படுத்து கிடந்தது. இதையெல்லாம் அல்லாஹ் இந்த வரலாற்றை சொல்லி நம்முடைய அத்தாட்சிகளில் கட்டுப்பட்டது என்று அல்லாஹ் சொல்லி தருகிறார். இந்த குறிப்புகள் எல்லாவற்றையும் பெருமானார் அந்த பாதிரிமார்களுக்கு சொன்னார்கள். சொல்லிவிட்டு அங்கே இருந்த மூத்த பாதிரியை பார்த்து கேட்டார், நான் சொன்னதற்கு மாற்றமாக தௌராத்துல இருந்தால் நீங்கள் தெளிவுபடுத்துங்கள், ஆனால் அது எந்த இடத்தில் இருக்கிறது என்பதை நீங்கள் காட்ட வேண்டும். எனக்கு மாற்றமான செய்தி தௌராத்தில் உள்ளது என்றால் அது எந்த இடத்தில் உள்ளது என்பதை படித்து காட்ட வேண்டும் என்று சொல்லி எல்லா பாஷைகளையும் அறிந்திருந்த ஸைத் இப்னு சாபித் என்ற நபித்தோழரை பெருமானார் அழைத்து சொன்னார்கள், அந்த பாதிரியிடம் நீங்கள் அந்த பாஷையில் பேசுங்கள் என்றார்கள். அந்த பாதிரியோடு இந்த ஸைத் இப்னு சாபித் பாஷையில் பேசினார். அப்போதுதான் அவர் சொன்ன வார்த்தை, நீங்கள் சொன்னது எல்லாமே சரிதான், 7 பேர் தான் நசர யூதர்கள், 3 பேர் ஒரு நாய் என்கிறார்கள், அதுவும் தவறு. நசராக்கள் விளக்கம் தெரியாமல் 5 பேர், 6வது ஒரு நாய் என்கிறார்கள், அதுவும் தவறு. தௌராத்தினுடைய சரியான குறிப்புகளில் இவர்கள் மொத்தம் 7 பேர், 8வது ஒரு நாய் என்பதுதான் சரியான கருத்து. நீங்கள் உண்மையான நபிதான் என்பதை அந்த பாதிரி சொன்னதாக வரலாறுகள் நமக்கு சொல்லித் தரப்படுகிறது. இதை கேட்டதற்கு பின்னால் அந்த பாதிரிமார்கள் இந்த சூரத்துல் கஹ்ஃபினுடைய முழுமையான விளக்கத்தை கேட்டதற்கு பின்னால் அந்த பாதிரிமார்களுடைய பெரும் கொண்ட ஒரு கூட்டம் அப்படியே இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டது. நாங்கள் முஸ்லீம் ஆகிவிட்டோம் என்று சொல்லி அப்படியே இஸ்லாத்தை ஏற்றார்கள். தலைமை பாதிரி மட்டும் அப்போது இஸ்லாத்தை ஏற்காமல் நாட்டுக்கு சென்று அதற்கு பிறகு இஸ்லாத்தை ஏற்றார்கள். இந்த வரலாற்றை சொல்லித் தருகிற பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இதிலே பல்வேறு விளக்கங்கள் இருந்தாலும் நமக்கான ஒரு முக்கியமான விளக்கம், நமக்கான சமகாலத்திற்கான ஒரு முக்கியமான 2 செய்திகள் நாம் அறிந்து கொள்ள கடமைப்பட்டிருக்கிறோம். நிறைய வரலாற்று நிகழ்வுகள், சட்டங்கள். ஒன்று, வாலிபர்கள் தான் சரியான முறையில் மார்க்கத்தை தெரிந்து கொள்ள வேண்டும். அதற்குண்டான அந்த முழு சக்தி என்பது அல்லாஹ் வாலிப சமுதாயத்திற்கு கொடுத்திருக்கிறார். இன்றைக்கு நிறைய பேர் வாலிப சமுதாயத்தை தன்னுடைய சுய லாபத்திற்காக வேண்டி ஒரு பக்கம் இழுத்து சென்று விட்டார்கள். மார்க்கம் தெரியாமல் ஏதோ ஒரு மேம்போக்கான போக்கு, அவர்களுடைய புரட்சிகரமான கருத்துக்களை நம்பி இன்றைக்கு ஒரு பெரிய கூட்டம், வாலிபர்களுடைய கூட்டம் இன்றைக்கு திசை மாறி போய் கொண்டிருக்கிறது. நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும், அல்லாஹ் ரசூல் இந்த வாலிபம் என்பது சத்தியத்திற்காக, நல்லதற்காக வேண்டி, ஒரு உண்மைக்காக வேண்டி போராடக்கூடிய ஒரு பக்குவம் தான் இந்த வாலிபத்திற்கான பக்குவம். இரண்டாவது, இந்த ஒரு செய்தியோடு நாம் நிறைவு செய்து விடலாம். அந்த தக்கியூஸ் என்ற மன்னன் கடுமையான சிலை வணக்கத்தை முன்வைத்த போது அவர்கள் எடுத்த முடிவு, இனி இந்த ஊரோடு சேரக்கூடாது, தனியாக சென்று விட வேண்டும் என்று எடுத்த முடிவும் இஸ்லாத்தினுடைய முடிவு. பெருமானார் சொன்னார்கள், அந்த முடிவு சரியான முடிவு.
கியாமத்து நாளையினுடைய அடையாளங்களை பெருமானார் சொல்லிக்கொண்டே வருகிற போது ஒரு சஹாபி இடத்திலே ஒரு சஹாபி இப்படி கேட்டார்கள், யா ரசூலல்லாஹ், கியாமத்து நாள் நெருங்குகிற போது பாவங்கள் அதிகரிக்குமா என்று கேட்டார்கள். அப்போது நாயகம் சொன்னார்கள், எங்கு பார்த்தாலும் பாவமாக இருக்கும். நாயகம் ஒரு 5 உதாரணங்களை சொன்னார்கள். ஏறக்குறைய 5 உதாரணம் இன்றைக்கு நிகழ்காலத்தில் நாம் பார்க்கிறோம். பெருமானார் சொன்னார்கள், மியூசிக்கினுடைய கருவி அதிகரித்து விடும். இன்றைக்கு பார்க்கிறோம், எல்லோருடைய கையிலேயும் மியூசிக்கினுடைய கருவி, ஒரு செல்போன் என்கிற அந்த மியூசிக்கினுடைய கருவி சில பேரிடத்திலே 1க்கு 3 என்று அதிகமாகிவிட்டது. அடுத்து பெருமானார் சொன்னார்கள், பாட்டு பாடக்கூடிய அந்த பாடகிகளுடைய எண்ணிக்கை அதிகரித்துவிடும். இன்றைக்கு நிறைய பார்க்கிறோம், பாடகிகளை, சினிமா நடிகைகளை அவர்களுக்கு பின்னால் ஒரு பெரும் கொண்ட ஒரு கூட்டம் சென்று கொண்டிருக்கும். நாயகம் அதனுடைய வரிசையிலே அடையாளங்களிலே சொன்னார்கள், பகிரங்கமாக விபச்சாரம் நடக்கும், பகிரங்கமாக விபச்சாரம் நடக்கும், கண்ணுக்கு முன்னால் விபச்சாரம் நடக்கும், தடுப்பதற்கு உன்னால் சக்தி பெற மாட்டாய், அப்போது நீ தெரிந்து கொள், கியாமத்தினுடைய அடையாளம் அதுதான் என்றார்கள். அப்போது அந்த சஹாபி விடவில்லை, யா ரசூலுல்லாஹ், அப்படியாக இருந்தால் என்ன செய்ய வேண்டும் என்றார்கள். அப்போதுதான் நாயகம் இந்த கௌஃபாசிகளுடைய உதாரணத்தை சொன்னார்கள். பாவம் அதிகமாக ஆகி உன்னால் இனி பாவத்தை தடுக்க முடியாத, எங்கு பார்த்தாலும் அனாச்சாரங்களும் அக்கிரமங்களும் விபச்சாரங்களும் தவறான நடத்தைகளும் தவறான சமுதாயத்தினுடைய மோசமான பாவிகளை தலைவர்களாக ஆக்குவதும் இது போன்ற ஒரு நிலைமைக்கு நீ வந்து விட்டால், நாயகம் சொன்னார்கள், ஒரு ஆட்டை பிடித்து கொண்டு மலையினுடைய உச்சிக்கு சென்று உன்னால் உயிர் வாழ முடிகிற வரை நீ வாழ்ந்து கொள், நீ கீழே இறங்க வேண்டாம் என்றார்கள். சொல்லிவிட்டு சொன்னார்கள், கௌபு வாசிகளைப் போல நீங்கள் ஆகிக் கொள்ளுங்கள் என்றார்கள். ஏறக்குறைய அந்த காலத்திற்கு நாம் நெருங்கிவிட்டோம். பாவங்களும் அனாச்சாரங்களும் அதிலே பெருமானார் சொன்ன ஒரு முக்கியமான 5 விஷயங்களில் ஒன்று, பாவம் செய்யக்கூடியவர்களை கண்ணியப்படுத்தப்படும், பெரும் பாவிகளாக இருப்பார்கள். சமுதாயத்திலே மிகப்பெரிய விபச்சாரனாக, மிகப்பெரிய ஹராமான பொருளை தின்பவனாக இருப்பான். அவனுக்கு சால்வை அணிவித்து அவனை கௌரவப்படுத்தப்படும். இது போன்ற மோசமான காலகட்டங்களை நீங்கள் பார்த்து விட்டால் கியாமத்து நாளையினுடைய அடையாளம் கௌஃபு வாசிகள் எப்படி மலை உச்சிக்கு சென்று ஈமானை பாதுகாத்தார்களோ அதே போல நீங்களும் அந்த சூழ்நிலை வந்தால் அது போன்று செய்ய வேண்டும் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த செய்தியின் வழியாக, கௌஃபு வாசிகளின் வழியாக நமக்கு சொல்லித் தருகிறார்கள். அந்த அளவிற்கு வராவிட்டாலும் ஏறக்குறைய 90% அளவிற்கு பாவங்கள் நிறைந்து நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். ஒரு பஸ்ஸுல போனால் கூட சினிமா பாட்டு இல்லாத பஸ்ஸுகள் இல்லை.
ஒரு வாகனத்தில் காரில் பயணித்தால் ஒரு ரேடியோ, ஒரு மியூசிக், ஒரு சினிமா, ஒரு எஃப்எம் இல்லாத ஒரு வாகனம், ஒரு சினிமா, ஒரு இல்லாத ஒரு பயணம் செய்ய முடியாத ஒரு கட்டம். ரோட்டிலே சென்றால் ஒரு கண்ணியமான ஒரு பார்வையோடு செல்ல முடியும் என்றிருந்தால் அது செல்ல முடியாத ஒரு காலகட்டம். அதே போல பல்வேறு அனாச்சாரங்கள், அட்டூழியங்கள், அல்லாஹ் ரசூலுக்கு புறம்பான காரியங்கள் இன்றைக்கு கொஞ்சம் கொஞ்சமாக தலைவிரித்து ஆடிக்கொண்டிருக்கிறது. ஆரம்பத்தில் சொன்னதை போல 90% பாவத்தினுடைய உலகத்தில் நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். ஈமானை பாதுகாப்பதும் கௌவாசிகள் எப்படி அல்லாஹுதான் எங்களுக்கு எல்லாமே என்று சொல்லி ஒதுங்கி ஈமானை அவர்கள் மெய்ப்பித்தார்களோ அதுபோல நமக்கும் நம்முடைய ஈமானை பாதுகாக்கிற நல்ல சூழல்களை, நல்லதொரு பக்குவத்தை ஏற்படுத்திக் கொள்ள வேண்டும். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அந்த கௌவாசிகளுக்கு கொடுத்த ஈமானிய பலத்தை போல நமக்கும் நம்முடைய மக்களுக்கும் நம்முடைய சமூகத்தவர்களுக்கும் ஈமானிய பலத்தை, ஈமானிய பக்குவத்தை வல்லோன் அல்லாஹ் பரிபூர்ணமாக வழங்கி அருள் புரிவானாக. ஆமீன் ஆமீன். வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.